அத்தியாயம் அப்படின்னா அர்ஜுன விஷாத யோகம், இரண்டாம் அத்தியாயம் அப்படின்னா சாங்கிய யோகம், மூன்றாம் அத்தியாயம் அப்படின்னா கர்ம யோகம், நான்காம் அத்தியாயம் ஞான விபாக யோகம், ஐந்தாம் அத்தியாயம் கர்ம சந்நியாச யோகம், ஆறாம் அத்தியாயம் தியான யோகம். இப்படி ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் பின்னாடி யோகம் யோகம் யோகம்ன்ற சப்தம் வரும். ஏன்னா பகவத்கீதை அப்படிங்கிறது யோக சாஸ்திரம் சொல்லப்படுது. யோகம்னா என்ன? இந்த ஆத்மாவையும் பரமாத்மாவையும் இணைக்கக்கூடிய வழிமுறை தான் என்ன சொல்றோம், யோகம் சொல்லி சொல்றோம். யோகம் அப்படின்னா இணைத்தல் அப்படின்னு அர்த்தம். இப்ப இந்த ஆத்மாவானது பரமாத்மாவோட பிரிந்த நிலையில் இருக்கு. நாம் பகவான் கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்துட்டோம். பிரிஞ்சு இந்த உலகத்துல கஷ்டப்பட்டுட்டோம். சோ என்ன பண்ணணும்? மறுபடியும் நம்முடைய உண்மையான ஸ்தானமாகிய, நம்முடைய உண்மையான தந்தையாகிய, நம்முடைய உண்மையான உறவாகிய, நம்முடைய உண்மையான நலன் விரும்பியாக அந்த பகவான் கிட்ட என்ன பண்ணணும்? மறுபடியும் நம்ம நம்ம இணைச்சிக்கணும். இந்த ஒரு தர்மம் தான் ஆத்மாவுடைய முக்கியமான தர்மமா சொல்லப்படுது. ஸோ அதனாலதான் ஒவ்வொரு அத்தியாயத்துக்கு பின்னாடியும் யோகம் யோகம் அப்படின்னு சப்தம் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த முதல் அத்தியாயம் அப்படிங்கிறது அர்ஜுன விஷாத யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. விஷாத அப்படின்னு சொல்லி சொல்லும் போது கவலை அப்படின்னு சொல்றோம். கவலை அப்படிங்கிறது ஒரு யோகம் சொல்லி சொல்லப்படுது. பொதுவா மக்கள் எல்லாரும் கவலைப்படுறாங்க. கவலை அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ கவலை எப்படி ஒரு யோகமா மாறும், கவலை எப்படி ஒரு யோக சாதனமா மாறும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, வெறும் கவலை அப்படிங்கிறது யோகமா மாறாது. எந்த கவலையானது நம்மளை கொண்டு போய் பகவான் கிட்ட விடுதோ அந்த யோ அந்த கவலை அப்படிங்கிறது யோகமா மாறுது. பொதுவா மக்கள் கவலைப்படும் போது என்ன பண்றாங்க அப்படின்னா, கிருஷ்ணா ராமான்னு சொல்லிட்டு அப்பதான் கோயில் பக்கமே வராங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க, நினைச்சிட்டு இருக்காங்க, நான் ரொம்ப திறமைசாலி, நான் ரொம்ப பாக்கியசாலி, நான் ரொம்ப புத்திசாலி, நான் என்ன பண்றேன் இந்த உலகத்தை என்னுடைய சக்தியினால நான் ஆட்சி பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. பொதுவா அப்பெல்லாம் பகவான் நினைக்கிறது கிடையாது. ஆனா எப்ப மக்களுக்கு கஷ்டம் அப்படின்னு வருதோ அப்ப என்ன பண்றாங்க, உடனே பகவான் கிட்ட ஓடி வராங்க. பகவானே எனக்கு ஏன் இந்த மாதிரி கஷ்டம் கொடுத்த சொல்லிட்டு பகவான் கிட்ட வந்து கஷ்டத்திற்கான தீர்வுக்காக என்ன பண்றாங்க, மக்கள் கண்டிப்பா கோயிலுக்கு வரது பார்க்கணும். பொதுவா மக்கள் கோயிலுக்கு வரதும் சரி, இல்ல கஷ்டம் வரும்போது என்ன பண்றாங்க, உடனே ஜோசியர் கிட்ட தன்னுடைய ஜாதகம் தூக்கிட்டு போறாங்க. என்ன பண்ணலாம், ஏதாவது பரிகாரம் இருக்கா, எப்படி இதை சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தூக்கிட்டு போறாங்க. சோ அப்ப மனுஷனுக்கு ஆஹ் தன்னையும் மீறி ஒரு சக்தி செயல்பட்டு இருக்கு, தான் நினைக்கிறது எதுவும் நடக்கிறது இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிறான். அது வரைக்கும் என்ன பண்றது கிடையாது அப்படின்னா, அவன் தன்னுடைய அகங்காரத்தினால நான் தான் பெரியவன் அப்படின்ற எண்ணத்துல வாழ்ந்துட்டு இருக்கான். அப்ப ஏதோ ஒரு விஷயம் அவனை கட்டுப்படுத்திட்டு இருக்கு, ஏதோ ஒரு விஷயம் நம்மை மீறியும் ஒரு விஷயம் நம்மளை கட்டுப்படுத்திட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை எப்ப புரிஞ்சுக்கணும். அப்பதான் என்ன பண்றாங்க, கடவுள் கிட்ட ஓடி வராங்க. ஒரு கஷ்டம் வரும்போது என்ன பண்றாங்க, கடவுள் கிட்ட ஓடி வராங்க. சோ அப்படி கவலை வரும்போது ஒருவன் கடவுளை அடைஞ்சான் அப்படின்னு அதுக்கு பேரு விஷாத யோகம் அப்படின்னு கூட சொல்லி சொல்லலாம். சோ இங்க அர்ஜுன விஷாத யோகம் அப்படின்னு விஷயம் சொல்றாங்க.
என்ன அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த தோஷம், இந்த துக்கம் இருக்கு இல்லையா, இந்த துன்பம் இருக்கு இல்லையா, இந்த துன்பத்தை பார்ப்பதே ஒரு ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்ல போறார். துக்க தோஷான தரிசனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இந்த துக்கத்தை நாம் பார்த்து இந்த துக்கத்திற்கான பரிகாரத்தை தேடுறோம் இல்லையா, அந்த துக்கத்திற்கான பரிகாரம் பகவான் கிட்டதான் இருக்கு அப்படின்னு தேடி வரோம் இல்லையா, அதுவே ஒரு சிறந்த குணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா நிறைய பேரு கடவுள் கிட்ட வர்றது கிடையாது. உங்களுக்கு துன்பம் வரும்போது வேற எதோ விஷயத்துக்கு பின்னாடி ஓடுறாங்களே தவிர கடவுள் கிட்ட வர்றது ரொம்ப கம்மிதான். அப்படி யார் ஒருத்தன் கடவுளை அடையிறானோ, துன்பம் வரும்போது கடவுளை அடையிறானோ அவன் கண்டிப்பாக அதுக்கான தீர்வு அடைகிறான். அது மட்டும் இல்லாம அவன் உயர்ந்த பதவியும் அடைகிறான், உயர்ந்த விஷயத்தையும் அடைகிறான் அந்த கடவுள் கிட்ட வர்றதுனால அப்படின்னு புரியுது. அதனாலதான் உங்களுக்கு தெரியும், மகாபாரதத்துல குந்தி மகாராணி அப்படின்னு ஒருத்தர் இருந்தாங்க. குந்தி அப்படின்னு இருந்தாங்க. அவங்க வந்து பாண்டவர்களுடைய தாயார். அந்த குந்தி என்ன பண்றாங்க அப்படின்னா கிருஷ்ணன் கிட்ட ஒரு முறை பிரார்த்தனை பண்றாங்க. கிருஷ்ணனுக்கு என்ன பிரார்த்தனை பண்றாங்க? யாருமே வைத்திராத ஒரு பிரார்த்தனையை வைக்கிறாங்க. பொதுவா நம்ம கோயிலுக்கு போனோம் அப்படின்னா பகவானே என்னை நல்லா வச்சிரு, எனக்கு எந்த கஷ்டமும் கொடுக்காம வச்சிரு, எனக்கு எல்லா விதமான செல்வத்தையும் கொடு, என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டுவோம். ஆனா அந்த அம்மா குந்தி மகாராணி என்ன பிரார்த்தனை பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சொல்றாங்க, விபத சந்துதா சஸ்வத் தத்ர தத்ர ஜகத்குரோ பவதத் தர்சனம் யஸ்யா அபுனர்பவ தர்சனம். அவங்க சொல்றாங்க விபதஹ சந்து சஸ்வத் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விபதஹ அப்படின்னா துன்பங்கள், துன்பங்கள் எனக்கு மறுபடியும் மறுபடியும் வரட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தத்ர தத்ர ஜகத்குரோ பவதத் தர்சனம் யஸ்யா அபுனர்பவ தர்சனம். ஏன்னா எப்பெல்லாம் துன்பம் வருதோ அப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களை நான் நினைக்க ஆரம்பிப்பேன். எப்ப நான் உங்களை நினைக்கிறேனோ அப்ப நீங்க உடனே எனக்கு தரிசனம் கொடுப்பீங்க. எப்ப உங்களுடைய தரிசனத்தை பாக்குறேனோ மறுபடியும் நான் இந்த உலகத்துல வேற ஒரு விஷயத்தை பார்க்க போறது கிடையாது, இந்த உலகத்தோட துன்பத்தை பார்க்க போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு குந்தி மகாராணி பிரார்த்தனை பண்றாங்க. யாருமே செய்கிற அந்த பிரார்த்தனை என்ன பண்றாங்க, எனக்கு நிறைய பிரச்சனைகள் வரட்டும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்றாங்க. யாருமே இதை போய் கேட்க மாட்டாங்க பகவான் கிட்ட போயிட்டு, எனக்கு நிறைய பிரச்சனை கொடு, ஏற்கனவே நிறைய பிரச்சனை நம்ம நம்ம இங்க கஷ்டப்பட்டு இருக்கோம் இல்லையா, இங்க போய் பிரச்சனை யாரும் கேட்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. போதுமான அளவுக்கு நம்ம வாழ்க்கையில என்ன இருக்கு, பிரச்சனை வந்துதான் இருக்கு. ஆனா குந்தி மகாராணி சொல்றாங்க, அந்த பிரச்சனை வரும்போது என்ன பண்ணும் ஒரு நபர் அப்படின்னா பகவானை நினைக்க தெரியணும் சொல்லி சொல்றாங்க. ஏன்னா குந்தி மகாராணிக்கு நிறைய பிரச்சனை, சின்ன வயசுல இருந்து நிறைய பிரச்சனை வந்துச்சு. அந்த பிரச்சனை எல்லாம் வரும்போது என்ன பண்றாங்க அப்படின்னா உடனே அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா பகவான் நினைக்க ஆரம்பிச்சாங்க. சோ பகவான் நினைக்கும் போது அந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் என்ன பண்ணாரு அவர், சொல்யூஷன் கொடுத்து சொல்யூஷன் கொடுத்து தீர்வு கொடுத்து தீர்வு கொடுத்து கொண்டே இருப்பார். ஏன் பிரச்சனை கொடுக்கணும், ஏன் அதுக்கு தீர்வு கொடுக்கணும் பகவான் யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? மக்கள் பொதுவா கேட்கறது ஏன் கடவுள் பிரச்சனை கொடுக்கிறார், கடவுள் ஒருத்தர் இருந்தாலும் அவர் ஏன் பிரச்சனை கொடுக்கிறார் அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் வரும். அதற்கான பதில் என்ன அப்படின்னா உண்மையில கடவுள் யாருக்கும் பிரச்சனையை கொடுக்கறது கிடையாது, நம்முடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு தான் கடவுள் இருக்கார். பிரச்சனை நம்ம தான் உண்டுபடுத்திக்கிறோம்.
ஆஹ் அவரவர்களுடைய கர்மத்துக்கு ஏற்றாற் போல, அவரவர்களுடைய செயலுக்கு ஏற்றாற் போல நமக்கு நிறைய விதமான விளைவுகள் வந்து சேருது. அந்த விளைவுகள் வரும்போது அந்த விளைவுகளை பகவான் கொடுத்துதான் கொடுக்காம இருக்க முடியாது. ஏன்னா பகவான் எல்லாருக்கும் சமமானவர். ஸோ சமமானவர் அப்படின்றதுனால நம்முடைய கர்மத்துக்கு தகுந்தாற் போல பலன்களை பகவான் கொடுத்துட்டுதான் இருக்கார். இது நம்ம பாண்டவர்கிட்டயும் பாக்குறோம். பாண்டவர்கள் படாத கஷ்டம் கிடையாது. ஈவன் பகவானே இந்த உலகத்துக்கு வரும்போது என்ன பண்றார், அவரும் மனுஷ பிறவில வரும்போது, ராமச்சந்திரனா வரும்போது அவரும் எவ்வளவு துன்பத்தில் ஈடுபட்டார். சோ அப்ப இந்த உலகத்துல மனித பிறவி அப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பா துன்பங்கள் இல்லாம இருக்காது. அதே போல குறிப்பா நம்மை போன்ற கர்மத்தினால பிறக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே அந்த கர்ம வினை இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா துன்பப்பட போறோம். துன்பம் குறையாம இருக்க போறது கிடையாது. அப்ப நம்ம ஏன் பகவானை வழிபடணும் சொல்லி கேட்கும்போது துன் துன்பம் வருவது அப்படிங்கிறது கர்ம வினை. பகவானை வழிபடுறது அப்படிங்கிறது அந்த கர்ம வினையை நம்மளுக்கு தீர்த்து கொடுக்கும். அந்த பிரச்சனை நம்மை பாதி பாதிக்காம இருக்கிறதுக்கு தான் நம்ம என்ன பண்றோம், பக்தி பண்றோம். கண்டிப்பா பிரச்சனை வராம இருக்க போறது கிடையாது. ஆனா யார் ஒருத்தர் பகவான் கிட்ட சரணாகதி பண்ணிட்டாங்களோ, யார் ஒருத்தர் பக்தி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களோ அவங்கள அந்த பிரச்சனை தொடாது அப்படிங்கிறத நம்ம விஷயம். பக்திக்கு வந்தா பிரச்சனை எல்லாம் வராது அப்படிங்கிறது கிடையாது, பிரச்சனை நம்மை பாதிக்காது அப்படிங்கிறது தான் விஷயம். இது வந்து வெளிப்படையான ஒரு விதமான அர்த்தம். இன்னொரு விதமான அர்த்தம் என்ன அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா உண்மையாலுமே இங்கதான் அர்த்தம் சொல்லி கொடுக்குறாங்க. என்ன சொல்றாங்க, பகவான் ஏன் பிரச்சனை கொடுக்குறாரு அப்படின்னா அப்பதான் நம்ம என்ன பண்ணுவோம், மெதுவா பகவான் பக்கத்துலயே வருவோம். பிரச்சனையே இல்லாம வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா இங்கேயே நல்லாதான் இருக்கு இந்த உலகத்திலேயே அப்படின்னு நல்லா வாழ ஆரம்பிச்சிடும். இப்ப சிறைச்சாலை இருக்கு அப்படின்னா சிறைச்சாலை எதுக்கு இருக்கு, சுகமா வாழ்வதற்காக கிடையாது. சிறைச்சாலை அப்படிங்கிறதுக்கு நமக்கு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் துன்பம் கொடுத்துட்டே இருக்கணும். துன்பம் கொடுத்துட்டு இருந்தா என்ன ஆகும், நான் இந்த சிறைச்சாலையிலிருந்து வெளில போகணும், நான் என்னுடைய உண்மையான வீட்டுக்கு போகணும் அப்படின்ற எண்ணம் வர ஆரம்பிச்சிடும். சிறைச்சாலையெல்லாம் சொர்க்க மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வெளியில இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் போய் ஜெயில போய் உட்காந்துருப்பாங்க. நல்லா மணி மணி அடிச்சா சோறு கிடைக்குது, நல்ல பெட் இருக்கு, நல்ல ஃபேன் இருக்கு, நல்ல டிவி இருக்கு, நல்லா வசதி உள்ளே இருக்கு அப்படின்னா வெளியில யாருமே வேலைக்கே போக மாட்டாங்க. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, போய் சிறைச்சாலையில உட்காந்துட்டு ஜெயில உட்காந்துட்டு எல்லாம் நல்லா சாப்பிட்டு தூங்கிட்டு இருப்பாங்க. சோ சிறைச்சாலை அப்படிங்கிறது நாம் சுகமா இருக்கக்கூடிய இடம் கிடையாது. சிறைச்சாலை அப்படிங்கிறது நம்முடைய தவறை உணர்ந்து எப்ப அதுல இருந்து வெளியில போகணுமோ அந்த விஷயத்தை சொல்லிக் கொடுக்கதான் சிறைச்சாலைன்னு சொல்லி சொல்றோம். அதனாலதான் சாஸ்திரங்களுடைய வாக்கியம் எப்படிப்பட்ட வாக்கியங்களா இருக்கும் அப்படின்னா, சாஸ்திரங்கள் என்ன எப்படி சொல்லிக் கொடுக்கு அப்படின்னா நமக்கு சிறைச்சாலை போன்ற இந்த வாழ்க்கையை தான் சொல்லிக் கொடுக்கும். இந்த வாழ்க்கை சிறைச்சாலையில வந்து நம்மளுக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். சிறைச்சாலைக்குன்னு நிறைய சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கும். அந்த சட்டங்களை எதுக்காக பின்பற்றணும் அப்படின்னா மெது மெதுவா அந்த சட்டங்களை பின்பற்றுவதன் மூலியமாக நாம் சிறைச்சாலையிலிருந்து வெளில வந்து வெளியில இருக்கக்கூடிய மக்கள் பின்பற்றக்கூடிய சட்டங்களை பின்பற்றணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றது, சிறைச்சாலை சட்டங்கள் இருக்கு. இப்ப சாஸ்திரம்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, சாஸ்திரம் எப்படிப்பட்ட நம்மளுக்கு உபதேசம் கொடுக்கும் அப்படின்னா டாக்டர் கொடுக்கக்கூடிய பிரிஸ்கிரிப்ஷனை போல. டாக்டர் என்ன பண்றார், நமக்கு ஒரு நோயின்னு போறோம், போக என்ன பண்ணார், அவர் அவருக்கு மருந்து எழுதி கொடுக்குறாரு. எதுக்காக மருந்து எழுதி கொடுக்குறாரு அப்படின்னா, வாழ்க்கை ஃபுல்லா மருந்து சாப்பிடணும் அப்படின்றதுக்காக கிடையாது. மருந்து சாப்பிட்றதுனால ஒரு கட்டத்துல மருந்தை நிறுத்திடுவோம் அப்படின்றதுக்காக என்ன பண்றாரு, மருந்து எழுதி கொடுக்குறாரு. அப்படிதான் மருந்து எழுதி கொடுக்கணும் டாக்டர். உண்மையாலுமே இன்னைக்கு அப்படின்னு தெரியல, பட் உண்மையாலுமே டாக்டர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க மருந்து எதுக்காக எழுதி கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்ப மருந்து சாப்பிட்டு இருக்கோம், இன்னும் கொஞ்ச நாள் ஆனா என்ன பண்ணுவோம், நம்ம நோய் குணமாயிடுச்சுன்னா மருந்தை நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மருந்து சாப்பிட்டு மருந்தை நிறுத்த முடியும். மருந்தை சாப்பிடுறது அப்படிங்கிறது மருந்து சாப்பிடுவதற்காகவே வாழ்க்கை கிடையாது. மருந்து சாப்பிடுறது அப்படிங்கிறது மருந்தை நிறுத்தணும் அப்படின்றதுக்காக. நம்ம நோய் குணமாயிடுச்சுன்னா நிறுத்திடலாம். அது போல சாஸ்திரங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா, நமக்கு இந்த உலகத்துல எப்படி வாழணும் அப்படின்ற விஷயத்தை சொல்லி கொடுக்குது. எப்படி வாழ்வதனால் மறுபடியும் நம்ம இந்த உலகத்துக்கு பிறவி எடுக்காம பகவானுடைய லோகத்தை சென்றடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழிமுறையை சொல்லி கொடுக்கறதுதான் சாஸ்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப சாஸ்திரங்கள் நம்மளுக்கு தெளிவா சொல்லுது, இந்த உலகம் அப்படிங்கிறது நாம் வாழ வேண்டிய இடம் கிடையாது. இது துக்காலயம் அசாஸ்வதம், இது துன்பம் நிறைஞ்ச இடம் தான், தற்காலிகமான இடம் தான். இந்த உலகத்துல வந்துட்டு எனக்கு சந்தோஷம் வேணும்னு நினைக்கிறது தப்பான விஷயம். இந்த உலகமே துன்பம் நிறைஞ்ச இடம் தான். இங்க வந்து சந்தோஷம் அப்படிங்கிறதுக்கான வழியே கிடையாது. பகவான் நமக்கு ஏன் துன்பத்தை கொடுக்குறார் அப்படின்னு கேள்விக்கு இடம் கிடையாது. ஏன்னா இங்க துன்பம் மட்டும்தான் இருக்கு. இந்த உலகத்துல வந்துட்டு பகவான் ஏன் துன்பத்தை கொடுத்தார் அப்படின்னா நம்ம தப்பான இடத்துல இருந்துட்டு இருக்கோம் இல்லையா? பகவான் மேல சொல்லி பிரயோஜனம் கிடையாது. இப்ப லைப்ரரிக்குள்ளார போறோம். லைப்ரரிக்குள்ள போயிட்டு ஏன் இந்த இந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ல இங்க எல்லா புக்ஸ் அடுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. லைப்ரரிக்குள்ள போனா புக்கு தான் இருக்கும், அது கண்டிப்பா எல்லாருக்கும் தெரியும். லைப்ரரிக்குள்ள போய் உட்காந்துட்டு ஏன் இவ்வளவு புக் இருக்கீங்க அப்படின்னு யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா, நீ ஏன் இங்க வந்து உட்கார்ந்து இருக்க, அதான் விஷயம் இல்லையா? ஏன்னா லைப்ரரி அப்படின்னா கண்டிப்பா புக் தான் இருக்கும். அதுக்கு மேல கிரந்தாலயம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அது போல இந்த உலகத்துக்கு கிருஷ்ணர் ஒரு பேர் வச்சிருக்காரு. என்ன பேர் வச்சிருக்கார்? துக்காலயம்னு பேர் வச்சிருக்கார். கிரந்தாலயம் அப்படின்னா கிரந்தங்கள்லாம் புஸ்தகம், கிரந்தம் நிறைஞ்ச இடம் கிரந்தாலயம். அது போல இந்த உலகம் அப்படிங்கிறது துக்காலயம், துக்கம் நிறைஞ்ச இடம் துக்காலயம் அப்படின்னு சொல்றோம். சோ இந்த உலகத்துல வந்து உட்காந்துட்டு இந்த உலகத்துல துன்பம் இருக்கே துன்பம் இருக்குன்னா கண்டிப்பா இந்த உலகத்துல துன்பம் தான் இருக்கும். இந்த உலகத்துல இருந்து ஒருத்தன் வெளியில போகணும் அப்படிங்கிறதுதான் வாழ்க்கையோட குறிக்கோளா இருக்கிறதுனால இந்த உலகத்துல கண்டிப்பா துன்பம் இருக்கும். துன்பம் எதுக்காக கொடுக்குறாரு அப்படின்னா நம்முடைய கர்மத்துக்காக பகவான் கொடுக்குறார் அப்படின்றது ரெண்டாவது பட்சம். உண்மையாலுமே பகவான் ஏன் துன்பத்தை கொடுக்குறாரு அப்படின்னா அப்பதான் நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சமாவது பகவான் பக்கத்துல நினைக்க வருவோம், பகவானை பத்தி பகவானை பத்தி தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம், பகவான் அடைய முயற்சி பண்ணுவோம். நம்ம ஸ்ரீமத் பாகவதத்துல பார்த்தோம் அப்படின்னா பரீட்சித்து அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். பரீட்சித் மகாராஜான்னு ஒரு ராஜா இருந்தார். யார் அப்படின்னா அர்ஜுனுடைய பேரன், அபிமன்யுடைய பையன் பரீட்சித். அந்த பரீட்சித் மகாராஜா எப்படி இருந்தார் அப்படின்னா உலகத்தையே ஆட்சி செய்ய செஞ்சவரா இருந்தார். அவருக்கு இராவதி அப்படின்னா நல்ல மனைவி இருந்தார். எல்லாரும் நல்ல நல்லபடியா வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. பெரிய ராஜா அவர், கௌரவர்கள் பாண்டவர்கள் அப்படின்னு ரெண்டு பேரோட ராஜ்யத்தையும் அவர் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தார். கொஞ்சம் கூட பிரச்சனையே இல்லாம வாழ்க்கை நடந்துட்டு இருந்துச்சு.
அவர் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுதான் இருந்தார், நல்லா வாழ்ந்துட்டுதான் இருந்தார். திடீர்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு அவருக்கு. எல்லாம் இருந்துச்சு, எல்லாம் எல்லா விதமான வளங்களும் இருந்துச்சு. ஆனா ஒரு பிரச்சனை, என்ன பிரச்சனை? அவருக்கு ஆயுசு கிடையாது. இன்னும் ஏழு நாள்ல சாக போறார் அப்படின்ட்டு அவருக்கு சாபம் ஏற்பட்டது. ஆயுசு இல்லை, இது ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனை வந்தோன்னு அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, பிரச்சனைக்கு தீர்வு காணுவதற்காக இங்க அங்க ஓடல. அந்த பிரச்சனை வந்தவன் என்ன பண்ணார், தன்னுடைய எல்லா விதமான பற்றுதல்களையும் விட்டார். போயிட்டு கங்கை தீரத்துல போய் உட்கார்ந்தார். அப்ப சுகதேவ கோஸ்வாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஹ் வியாசருடைய பையன், சுகதேவர் அப்படின்னு சொல்லக்கூடிய வியாசருடைய பையன் அங்க வர, சாட்சாத் கிருஷ்ணனுடைய அவதாரம் தான் அவர். சோ அவர்கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறார். இந்த உலகத்துல மனிதன் சாகக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய, சாகக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் யாரை பத்தி கேட்கணும், யாரை பத்தி நினைக்கணும், யாரை பத்தி பாடணும் அப்படின்னு கேட்கிறார். அத பிரிச்சாமி சம்சித்திம் யோகினாம் பரமம் குரும் புருஷஸ்ய யத் காரியம் ம்ரியமானஸ்ய சர்வதா யச்ரோத்தவ்யம் மதோ ஜப்யம் யர்த்தவ்யம் விப்ரபோ ஸ்மர்த்தவ்யம் பஜனீயம் வா ப்ரூஹி அத்யா விபர்யயம் சொல்லி கேட்கிறார். சுவாமி, அத பிரிச்சாமி சம்சித்திம், ஒருவன் வாழ்க்கையில இந்த மனித பிறவி எடுத்த பின்னாடி ஒருவன் முழுமை அடையணும் அப்படின்னா என்ன செய்யணும்? எப்படி? புருஷஸ்ய யத் காரியம் மிரியமானஸ்ய சர்வதா, மிரியமானஸ்ய அப்படின்னா இறக்கும் தருவாயில் இருக்கக்கூடிய நபர் என்ன செய்யணும்? அவன் யாரை பற்றி கேட்கணும், யாரை பற்றி ஜபிக்கணும், யாரை யாருக்கு பூஜை பண்ணணும், அவனுடைய கடமை என்ன அப்படிங்கறது எனக்கு யாரை பத்தி நினைக்கணும் அப்படின்ற விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்றார். சோ இறக்கும் தருவாயில் இருக்கக்கூடிய நபர் என்ன செய்யணும் அப்படின்ற கேள்வி கேட்கிறார். இந்த கேள்வி எல்லாரும் கேட்க வேண்டியதுதான். அவருக்கு பரீட்சித் மகாராஜனுக்கு ஏழு நாள் நோட்டீஸ் கொடுத்ததுதான், இன்னும் ஏழு நாள் நீ இறக்க போற அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கிடைச்சது. அவருக்கு அது ஏழு நாள் தெரியும், நான் இன்னும் ஏழு நாள் இறக்க போறேன் அப்படின்னு தெரியும். ஆனா மனிதர்களா பிறந்த நமக்கு எதுவுமே தெரியாது, எப்ப நம்ம கிளம்ப போறோம் அப்படின்னு தெரியாது. அதனால என்ன பண்ணும், ஒவ்வொரு மனுஷனும் இந்த கேள்வி என்னைக்கும் கேட்டு இருக்கணும். நான் எதற்காக பிறந்தேன், நான் இந்த உலகத்துல எப்படி வாழணும், இந்த உலகத்தை விட்டு நான் போகும்போது எங்க போறேன் அப்படின்ற அந்த சிந்தனை ஒருத்தர் கண்டிப்பா இருக்கணும் அப்படின்ற விஷயத்த சொல்லி கொடுக்குறாங்க. சோ அந்த கேள்வி அவரு கேட்ட பின்னாடிதான் அதுக்கு அப்புறம் தான் அதற்கான பதில் அப்படிங்கிற நம்மளுக்கு ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்ற பெரிய கிரந்தத்தை, பெரிய புராணத்தை அங்க சுகதேவ கோஸ்வாமி சொல்லி கொடுக்கிறார் பரீட்சித் மகாராஜனுக்கு. சோ அங்க பரீட்சித் மகாராஜனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது என்ன பண்றான், அவன் வந்து உட்காந்துட்டு பாகவதம் கேட்கணும் அப்படின்ற ஒரு முடிவு வரான். அந்த பிரச்சனை வரல அப்படின்னா அவன் வந்து உட்கார்ந்து பாகவதம் கேட்க போறதும் கிடையாது, வாழ்க்கை வாழ்ந்துதான் இருந்திருப்பான். சோ அப்ப பகவான் எதுக்காக பிரச்சனை கொடுக்குறார் அப்படின்னா, நம்மை துன்பப்படுத்துவதற்காக கிடையாது, நம்மை சீர்படுத்துவதற்காக, நம்மை அவரிடம் இன்னும் அருகாமையில சேர்த்துக் கொள்வதற்காக, நாம் பகவானை பத்தி இன்னும் அதிகமா நினைப்பதற்காக, நாம் இந்த உலகத்தை பற்றிய உண்மையான நிலையை புரிந்து கொண்டு இந்த உலகத்துல இருந்து நாம் வெளியில போகணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக என்ன பண்றாரு, பகவான் பிரச்சனை கொடுக்குறார். உண்மையில பகவான் பிரச்சனை கொடுக்கல, நாம் தான் பிரச்சனையில இருந்து உலகத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோம்.
சோ பகவான் அதான் சொல்றார், மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனஹ மனஷ்டானி இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி. அர்ஜுனா, இந்த ஆத்மாக்கள் எல்லாம் என்னுடைய அம்சங்கள் அர்ஜுனா, நீங்க எல்லாரும் என்னுடைய அம்சங்கள். ஆனா நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்க, என் கூட இருக்காம தனியா பிரிஞ்சு வந்து இந்த உலகத்துல கஷ்டப்பட்டு இருக்கீங்க. நீங்க கஷ்டப்பட விரும்பல, நானும் உங்களை கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு விரும்பல. ஆனா என்ன பண்றீங்க, நீங்களா முன் வந்து இந்த உலகத்துல வந்து உட்காந்துட்டு கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன்னா கண்டிப்பா இந்த உலகத்துல கஷ்டம் தான் இருக்கும் அர்ஜுனா, நீ என்கிட்ட வந்துரு, நான் உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணா நம்மளை கூப்பிடுற. ஆனா நம்ம என்ன பண்றது கிடையாது, அதை செய்யறது கிடையாது. நான் பாத்ரூம்குள்ள உட்காந்துட்டு நீங்க நாற்றம் அடிக்குதே நாற்றம் அடிக்குதுன்னா பாத்ரூம்குள்ள உட்காந்து நாற்றம் தான் அடிக்கும். நம்ம என்ன பண்ணணும், நம்ம தான் வெளில போகணும் இல்லையா? பாத்ரூம் குறை சொல்லி பிரயோஜனம் கிடையாது. அது போல இந்த உலகம் அப்படிங்கிறது கண்டிப்பா துன்பம் நிறைஞ்ச இடம் தான். இந்த உலகம் அப்படிங்கிறது இன்பத்துக்கான இடமே கிடையாது. அதனால கிருஷ்ணா சொல்றார் துக்காலயம் அப்படின்னு சொல்லி சொல்றார். துக்காலயம் அப்படின்னா எப்படி ஹிமாலயம் அப்படின்னா வெறும் பனிக்கட்டி நிறைஞ்சிருக்கும், ஹிம ஆலயம் கிரந்தாலயம் அப்படின்னு எப்படி நிறைய புக்ஸ் நிறைஞ்சிருக்கும் லைப்ரரியில, அது போல இந்த உலகம் அப்படிங்கிறது துக்காலயம், துக்கம் மட்டும்தான் நிறைஞ்சிருக்கும். அப்ப இந்த உலகத்துல சந்தோஷமா இல்லையா? இருக்கு. எப்படிப்பட்ட சந்தோஷம் இருக்கு? அசாஸ்வதம். அசாஸ்வதம்னா நிலையற்ற சந்தோஷம், ஒரு க்ஷண நேர சந்தோஷம் தான் இந்த உலகத்துல இருக்கு. இந்த உலகத்துல நிரந்தரமான சந்தோஷம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. உண்மையில இந்த உலகத்துல சந்தோஷம் அப்படிங்கிறது எப்படின்னா, ஒரு துன்பத்திற்கும் இன்னொரு துன்பத்திற்கும் மத்தியில இருக்கக்கூடிய கொஞ்சம் கேப் இருக்கு இல்லையா, அந்த கேப் தான் என்ன சொல்றோம், சந்தோஷம் நினைச்சிட்டு. உண்மையில் நம்ம யாரும் சந்தோஷத்தை அனுபவிச்சதே கிடையாது. உண்மையான சந்தோஷம் நமக்கு என்னன்னே தெரியாது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு பிரச்சனைக்கும் இன்னொரு பிரச்சனைக்கும் நடுவுல வரக்கூடிய ஒரு சின்ன விராமம் இருக்கு இல்லையா, ஒரு காலம் இருக்கு இல்லையா, அதான் சந்தோஷம் நினைச்சிட்டு இருக்கோம். பட் நமக்கு உண்மையான சந்தோஷம் என்னன்னே தெரியாது. சோ அப்படி இந்த உலகம் அப்படிங்கிறது பகவானால சந்தோஷமா இருக்கிறதுக்காக படைக்கப்படல. இந்த உலகம் அப்படிங்கிறது நாம் நம்முடைய தவறை உணர்ந்து இந்த உலகத்திலிருந்து வெளியில போறதுக்கு தான் இந்த உலகம் படைக்கப்பட்டிருக்கு. எப்படி ஒரு சிறைச்சாலை படைக்கப்பட்டிருக்கோ அப்படி. அப்ப நம்ம இந்த உலகத்திலிருந்து வெளியில போகணும் இல்லையா? பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தாதார் இறைவனை சேராதார் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்றோம். ஸோ இந்த மனித பெருனுடைய குறிக்கோள் என்னவா இருக்கணும் அப்படின்னா, பிறவி அப்படின்ற இந்த பெருங்கடலை நீந்தி கழிக்கணும் அப்படின்னு சொல்றோம். அதனால இந்த உலகத்துல வந்து உட்கார்ந்து சந்தோஷமா இல்லையா சந்தோஷமா இல்லையா கண்டிப்பா இருக்காது. ஸோ அப்படி இங்க பார்த்தோம் அப்படின்னா அர்ஜுனன் அர்ஜுனன் என்ன பண்றான் அப்படின்னா துன்பத்தை அடைஞ்சான். பகவத்கீதையுடைய ஆரம்பமே இப்படிதான் சொல்லி கொடுக்குறாங்க. பகவத்கீதையுடைய ஆரம்பத்துல யார் இதை படிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அர்ஜுனன் ஒரு பெரிய துன்பத்தை அடையிறான், பெரிய குழப்பத்தை அடையிறான், பெரிய கஷ்டத்தை அடையிறான். அப்ப என்ன பண்றான் அவன் கிருஷ்ணன் கிட்ட சரணாகதி பண்றான். கிருஷ்ணா, என்னால துன்பத்துல இருந்து வெளில வர முடியல, என்னால இந்த குழப்பத்துல இருந்து வெளில வர முடியல, என்னால இந்த பிரச்சனையில இருந்து வெளில வர முடியல, எனக்கு நீ சொல்லிக் கொடு, நான் எப்படி இந்த பிரச்சனையில இருந்து வெளில வருது அப்படின்ற இப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மை என்ன பண்றான் அவன் பகவத்கீதை கேட்க ஆரம்பிக்கிறான்.
சோ பகவத்கீதையை ரெண்டு பேர் கேட்டாங்க. ஒன்று அர்ஜுனன் கேட்டான், இன்னொன்னு திருதராஷ்டிரன் கேட்கிறான். திருதராஷ்டிரன் தான் முதல்ல கேள்வி கேட்டா சஞ்சயன் பதில் சொல்லிட்டு இருக்கான். இப்படிதான் பகவத்கீதை ஆரம்பமாகும் நம்ம நேத்தே பார்த்தோம். சோ அப்ப திருதராஷ்டிர மகாராஜனும் பகவத்கீதை கேட்கிறான், அர்ஜுனனும் பகவத்கீதை கேட்கிறான். அர்ஜுனன் பகவத்கீதையை கேட்ட பின்னாடி குழப்பத்திலிருந்து வெளில வந்தான், சந்தோஷம் அடைஞ்சான், சன் போர் செஞ்சான், வெற்றி பெற்றான். திருதராஷ்டிர மகாராஜன் பகவத்கீதை கேட்டான், குழப்பத்திலிருந்து வெளில வரல, இன்னும் பேராசையோட தான் இருந்தான். தன்னுடைய மகன்கள் எல்லாத்தையும் இழந்தான். அப்படி மகன்களை இழந்தும் அவன் கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம மறுபடியும் பாண்டவர் கூடயே வாழ்ந்துகிட்டு அவங்க போட்ட சாப்பாடையே சாப்பிட்டுக்கிட்டு அங்கேயே பற்றுதோட வாழ்ந்துட்டு இருந்தான். ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, திருதராஷ்டிரன் ஏதோ கேட்கணுமே சொல்லி கேட்டுட்டு இருந்தான். அவன் பகவத்கீதை அப்படின்ற எண்ணத்தோட கேட்கல, பகவத்கீதை நமக்கு வாழ்க்கை நன்மை கொடுக்கும் அப்படின்னு கேட்கல, பகவத்கீதை தான் நமக்கு ஒரே வழி அப்படின்னு சொல்லி கேட்கல. ஏதோ காதுல விழுந்துட்டு இருக்கு கேட்டுட்டு இருந்தான், அவ்வளவுதான். அவனோட எண்ணம் எல்லாம் என்னுடைய பசங்க ஜெயிச்சாங்களா, என்னுடைய பசங்க ஜெயிச்சாங்களா, என்னுடைய பசங்க ஜெயிச்சாங்களா அப்படின்ற எண்ணம் தான் இருந்துச்சு. இந்த உலகத்துல பற்றுதல் வச்சிருந்தான். இந்த உலக பற்றுதல் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு பகவத்கீதையோ ஆன்மீக விஷயங்களோ எந்த விதமான உதவியும் செய்யாது. இதே அர்ஜுனனை பார்த்தோம். அர்ஜுனன் எப்படி கேட்டான் அப்படின்னா, பகவத்கீதை கேட்கும் போது அவனுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். அவனுக்கு முழுமையான ஞானம் இருக்கு, வீரம் இருக்கு, அவனுக்கு இல்லாத செல்வம் இல்லை, எல்லாமே இருக்கு. எல்லாம் இருந்தும் என்ன புரிஞ்சுக்கிறான், கிருஷ்ணா எனக்கு எல்லாம் இருந்தும் ஏதோ ஒரு குழப்பம் இருந்துட்டுதான் இருக்கு, என்னால என்னால இந்த பிரச்சனையில இருந்து வெளில வர முடியல. அப்ப எனக்கு ஒரே ஒரு வழி, என்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னா இந்த ஞானத்தை கேட்பதுதான், எனக்கு இந்த ஞானத்தை சொல்லிக் கொடு சொல்லிட்டு பகவத்கீதையை கேட்பதுதான் தன்னுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயம். இதை இதுதான் எனக்கு உண்மையில உதவி பண்ணும் அப்படின்ற முழு நம்பிக்கையோட முழு பக்தியோட என்ன பண்றான், முழு ஸ்ரத்தையோட அந்த பகவத்கீதையை கேட்ட பின்னாடிதான் அந்த பகவத்கீதை அவனுக்கு பயனளித்தது. அப்ப பகவத்கீதையை நம்ம எப்படி கேட்கணும் அப்படின்னா, முழு நம்பிக்கையோட முழு பக்தியோட பகவத்கீதை நமக்கு உண்மையாலுமே வாழ்க்கையில நன்மை பயக்கும் அப்படின்ற எண்ணத்தோட என்ன பண்ணும், பகவத்கீதை கேட்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா பகவத்கீதை கண்டிப்பா நமக்கு நன்மை பயக்கும். அதனாலதான் இந்த பகவத்கீதையுடைய ஆரம்பத்துல நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க, இந்த பகவத்கீதை யாருக்கானது அப்படின்னா இந்த உலகத்துல யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு தான் பகவத்கீதை சொல்லப்படும். எல்லாரும் தான் கஷ்டப்பட்டு இருக்காங்க, இந்த உலகத்துல இருக்கவங்க எல்லாரும் தான் கஷ்டப்பட்டு இருக்காங்க. சோ அப்படி துன்பத்தை வரும்போது அந்த துன்பத்தை நம்ம என்ன பண்ணணும், துன்பத்தை துன்பமா பார்க்காம அந்த துன்பத்திற்கான வழி என்ன, அந்த துன்பத்திலிருந்து எப்படி ஒருவன் மீள்வது, அந்த துன்பத்தை கொடுக்கக்கூடிய அந்த பகவானை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, அந்த துன்பத்தை ஏன் பகவான் கொடுத்தார் அப்படின்ற விஷயத்தை ஒருத்தர் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சார் அப்படின்னா அது விஷாத யோகமா மாறுது, அது கவலை யோகமா மாறுது. சோ அந்த கவலை யோகம் அப்படிங்கிறது நமக்கு கவலையே பகவானை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு வழிமுறையா அமையுது சொல்லி பார்க்கிறோம். சோ அதுதான் இந்த அர்ஜுன விஷாத யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சோ இப்படியாக பகவத்கீதையை வந்து கிருஷ்ணர் ஆரம்பத்திலேயே நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார், பகவத்கீதை எந்த மாதிரி ஒரு மனநிலைமையில கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கல்யாண குரூப் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க ஆஹ் கங்கையை கலந்த ஒரு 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 கிராமத்துக்கு போன பக்கத்து கிராமத்துல போயிட்டு அங்க திருமணம் நடக்க போகுது. ஸோ என்ன பண்றாங்க, நைட் எல்லாம் அந்த கல்யாண குரூப் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த ஒரு படகுல ஏறிட்டாங்க. படகுல ஏறிட்டு எல்லாரும் தூங்கிட்டாங்க. தூங்கிட்டு காலையில எந்திரிச்சோன்னா நம்ம கங்கையை கடந்து போயிடுவோம், நம்முடைய கிராமத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தூங்கிட்டாங்க. அந்த படகை போடக்கூடிய துடுப்பு போடவர் இருக்காரு, அந்த துடுப்பு போடுறவர் என்ன பண்றாரு, அந்த துடுப்பு போட்டுட்டே இருக்கார், துடுப்பு போட்டுட்டே இருக்கார், நைட்டு ஃபுல்லா துடுப்பு போட்டுட்டே இருக்கார். காலைல எல்லாம் எந்திரிச்சிட்டாங்க. சரி காலைல எல்லாரும் இப்ப கல்யாணத்துக்கு போகலாம், நம்மளுடைய ஊர் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் எந்திரிச்சு பாக்குறாங்க. எந்திரிச்சு பார்த்தாங்க அப்படின்னா எந்த கிராமத்துல அவங்க இருந்தாலும் அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க, படகு நகரவே இல்லை. அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம் போயிடுச்சு. ஏன்னா அது நைட்டெல்லாம் துடுப்பு போட்டுட்டே இருந்தாரு, படகு நகரவே இல்லையே, என்னடா அர்த்தம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா அவர் என்ன பண்ணல, நங்கூரத்தை எடுக்கவே இல்லை. நங்கூரத்தை எடுக்காமே படகு போட்டுட்டே இருந்தார். அவர் என்ன பண்றாரு, இந்த துடுப்பு போட்டே இருந்தார். இப்ப துடுப்பு போட்டு பிரயோஜனமே இல்லை. அங்க பற்றுதல் அப்படின்ற விஷயம் நமக்கு இருக்கு இல்லையா, இந்த உலகத்துல பற்றுதல் அப்படின்ற விஷயம் இருக்கு இல்லையா, இந்த பற்றுதலை விடாம நாம் எவ்வளவு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டும் நாம் துன்பம் நாம் துன்பத்திலிருந்து வெளில வர போறது கிடையாது. ஒரு டாக்டர் வந்து நம்மளுக்கு பிரிஸ்கிரிப்ஷன் மருந்து கொடுக்குறாரு அப்படின்னா அந்த மருந்து சாப்பிடும் போது இதை எதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பத்தியம் கொடுத்திருப்பார். நீங்க வந்து இந்த உணவை இந்த மருந்தை சாப்பிடும் போது இந்த உணவை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருப்பார். நாம் மருந்தையும் சாப்பிட்டுக்கிட்டு தடை தடை விதிக்கப்பட்ட உணவை சாப்பிட்டு இருந்தோம் அப்படின்னா நோய் குணமாக போறது கிடையாது. ஸோ அது போல இந்த உலகத்துல நாம் துன்பப்படுறோம் அப்படின்னா துன்பத்திற்கான மருந்து என்னது, ஆன்மீகம் தான். அந்த ஆன்மீகத்தை பயிற்சி பண்ணும்போது இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ற விஷயம் கொடுக்கப்பட்டிருக்கும். அதை நம்ம சேர்ந்து பின்பற்ற ஆரம்பிச்சோம் அப்படின்னா அப்ப நம்ம எடுக்கக்கூடிய ஆன்மீகம் அப்படிங்கிறது நம்மளுக்கு உதவிகரமா இருக்கும். சோ அப்ப நம்ம இப்ப பகவத்கீதை அப்படின்ற இந்த மருந்து எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அந்த பகவத்கீதை அப்படின்ற இந்த விஷயத்தை நம்ம கேட்க ஆரம்பிக்கிறோம். இது நம்மளுக்கு உண்மையான ஆஹ் எல்லா விதமான பலனையும் கொடுக்கும், எல்லா விதமான பதிலையும் கொடுக்கும் நம்ம வாழ்க்கையில. இப்ப இந்த மருந்து சாப்பிடும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மருந்தோட சேர்ந்து நம்ம சொன்ன மாதிரியே பக்தியோட இந்த பகவத்கீதை கேட்கணும்னு சொல்லி சொன்னோம். சோ பக்தியோட எப்படி கேட்கறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம்னா நம்மளுடைய கோவில்ல தினசரி ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு இந்த மந்திரம் இருக்கு இல்லையா, மகா மந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த மந்திரத்தை தினமும் ஒரு நூற்றி எட்டு முறையாவது நூத்தி எட்டு முறை தினசரி இந்த மந்திரத்தை சொல்ல முயற்சி பண்ணணும். இது சொன்னீங்க அப்படின்னா இதுதான் என்ன சொல்றோம், பக்தியினுடைய மிக உயர்ந்த ஒரு நிலை நாம சங்கீர்த்தனம் அப்படின்றத. பக்தி அப்படிங்கிறது எப்படி பண்ண முடியும் இந்த கலியுகத்துல அப்படின்னா நாம சங்கீர்த்தனம் அப்படின்ற இந்த விஷயத்துல தான் பண்ண முடியும். அப்ப நாம் பக்தியோட பகவத்கீதை கேட்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம், இந்த நாம சங்கீர்த்தனத்தோட பகவத்கீதை கேட்கணும். தினசரி இந்த நாமத்தை சொல்லணும், பகவத்கீதை கேட்கணும். ஏன்னா பகவத்கீதை கேட்கறதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம மனசு எப்படி இருக்கணும், முதல்ல தூய்மையா இருக்கணும், மனசு ரொம்ப சுத்தம் ரொம்ப அமைதியா இருக்கணும், அதே போல பக்தியோட இருக்கணும்னு சொல்லி சொல்லிட்டோம். ஸோ அந்த பக்தி கொடுப்பதற்கு, மனதை அமைதிப்படுத்துவதற்கு, மனதை தூய்மைப்படுத்துவதற்கு நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஹரிநாமத்தை சொல்ல.